ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ எங்களோட அப்பார்ட்மெண்ட்டுக்கு கீழே தான் நிற்கிறோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சூப்பராகவே ஸ்னோ பெஞ்சிட்டு இருந்தது. சூப்பராக ஸ்னோவில் விளையாடணும்.
நாளைக்கு வந்து டிசம்பர் 1, கிறிஸ்மஸ் வரும்போது ஸ்னோ இருந்தால் சூப்பராக இருக்கும். நவம்பர் எண்ட்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்னோ வந்துட்டு எங்களுக்கு சந்தோஷமா இருக்கும்.
விளையாடிட்டு எங்கள் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா கால் வலிக்க ஆரம்பிச்சிட்டு எங்கேயாவது உட்காரலாமேன்னு சொல்லிட்டு சேரை தேடினா அங்கே சேரே இல்லை. அப்போ மோல்ட்டி பார்த்தீங்கன்னா, அம்மா நீ கவலைப்படாத, நான் ஸ்னோவிலே வந்து உனக்கு சேர் பண்ணி தரேன்னு சொல்லிட்டு உருட்டு உருட்டுன்னு சொல்லி ஸ்னோவை உருட்டிகிட்டே இருந்தா. கூட நானும் ஹெல்ப் பண்ணி ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா பெருசாக உருட்டவே செய்துட்டோம். இதில் இருந்தால் உடஞ்சிருமேன்னு சொல்லி எனக்கு டவுட்டாக இருந்தது. ஆனால் இருந்து பார்த்தப்ப தாங்க தெரியுது இந்த ஸ்னோவுக்கு எவ்வளவு ஸ்ட்ராங்கு அப்படின்னு சொல்லிட்டு. பார்த்தீங்களா, ரெண்டு பேரும் உட்காந்துருக்கோம்.